Ayyanar Thunai serial அடுத்த வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம நிலா வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க நடேசன் கிட்ட. நடேசனும் வந்து நிலா கிட்ட அவரோட ஃபாஸ்ட் லைஃப்பில் என்னென்ன நடந்ததோ அது எல்லாமே ஒட்டு மொத்தமாக நிலா கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து சேரன், பாண்டியன், பல்லவன் சொல்லிட்டு எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. உடனே வந்து சேரன் சோழன் வந்து ரொம்பவே வருத்தமாக, அப்பா உங்களோட மனசுக்குள்ள இந்த அளவுக்கு வலி வேதனை எல்லாமே அடக்கி வச்சிருக்கீங்களா? உங்களை நாங்கள் பல விதமாக பல விதத்தில் வந்து உங்களை எவ்வளவோ காயப்படுத்தியிருக்கோம். அப்பெல்லாம் கூட இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் ஏன்பா சொல்லலைன்னு சொல்கிறாங்க. என் மனசில் இருக்க வேதனை என்னோட போகட்டும்னு சொல்லிட்டு தான் நீங்கள் ஒவ்வொரு முறையும் திட்டும்போது எனக்கு எந்த அளவுக்கு வேதனையாக இருக்கும் தெரியுமா? இருந்தாலுமே நான் அதை காட்டிக்க மாட்டேன். ஏன்னா நீங்கள் வந்து சந்தோஷமாக இருக்கணும், உதவாக்கார அப்பாவாக இருக்கிறதுனால பொறுப்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு நீங்களாக முடிவு எடுத்துப்பீங்கன்றதுக்காக தான் என் பேரவே என்ன நானே தாழ்த்திக்கிட்டு நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. இவ்வளோ பேசியிருக்கோம், இது எல்லாத்துக்கும் சேர்த்து நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு சோழன் மன்னிப்பு கேட்குறாங்க, பாண்டியன் சொல்லிட்டு மன்னிப்பு கேட்குறாங்க. பல்லவன் வந்து சரி நாங்கள் எல்லாருமே உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறோம், இப்போ நான் உங்ககிட்டயும் மன்னிப்பு கேட்க தயாராக இருக்கேன். என் அம்மா எங்கே போனாங்க, என்ன ஆனாங்க, அவங்க எங்கே இருக்காங்க, இந்த விஷயத்த மட்டும் சொல்லுங்கள், நான் உங்கள் காலடியிலே விழுந்து கூட கிடக்குறேன்னு சொல்லிட்டு பல்லவன் சொல்கிறாங்க. இதை கேட்ட நடேசன் என்ன செய்ய போகிறாங்கங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.